ආරාධනා කර සිටිනවා.
இங்கே வருகை தந்திருக்கும் கமநல கால்நடை வள அமைச்சர் லேடி லால்காந்தா அவர்களுக்கும், அதே நேரம் கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு அமைச்சர் உபாலி அவர்களுக்கும், அதே நேரம் இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கும் கடற்தொழில் அமைச்சின் பிரதிநிதி அவர்களுக்கும், அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் கமற்தொழில் ஆணையாளர் அவர்களுக்கும், அதே நேரம் சக அரச உத்தியோகத்தர்களுக்கும், திருவையாறு கமநல உத்தியோகத்தருக்கும், திருவையாறு மக்களுக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாகவே இன்று ஒரு சிறப்பான தருணம். கிளிநொச்சி பிரதேசம் என்பது விவசாயத்தால் முன்னேறிய ஒரு பிரதேசம். அனைத்து பிரதேச மக்களையும் வாழ வைத்த பிரதேசம். எல்லா பிரதேசங்களிலும் இருந்து இங்கே குடியேறி செந்தளிப்பாக வாழ்ந்த ஒரு பிரதேசமாக திகழ்ந்தது, விவசாய பூமியாக. உண்மையாகவே இன்று விவசாயிகள் என்ற வகையில் பல முரண்பாட்டு ரீதியான பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்றனர். விவசாயம் செய்வதற்கு உண்மையாகவே நிலம் என்பது அத்தியாவசியமானது. இன்று பல முரண்பாட்டு ரீதியான கருத்துக்கள் எமக்கு தெரிவிக்கின்றன. வனஜீவராசிகள் நிலங்களை ஆக்கிரமிக்கின்றன, விவசாயிகளின் நிலங்களை. ஏனென்றால் அதற்கான தீர்வுகளாக 16 ஆண்டுகளாக அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் எமது அரசாங்கம் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கான குழுக்களை அமைப்பதற்கு கூட தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த விவசாயத்தை முன்னேற்ற வேண்டிய கடப்பாடு எமக்கு இருக்கிறது. அதே நேரம் கிளிநொச்சியில் இன்றைய தினம் நாங்கள் நிலக்கடலையை இன்று ஒரு இடத்தை தெரிவு செய்து அதிலிருந்து எங்கள் அமைச்சருக்கு ஊடாக இந்த நிலக்கடையை உற்பத்தி செய்திருக்கின்றோம். இந்த பிரதேசத்தில் நிலக்கடலை சார்ந்து உற்பத்தி தொழிற்சாலைகளை எதிர்வரும் காலத்தில் நிறுவும் போது இன்னும் மக்களுக்கு நம்பிக்கை வரும் நிலக்கடலைக்கான கேள்விகள். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை எமது அரசாங்கத்தில் எதிர்வருங்காலத்தில் எம்மால் இயன்ற பிரேரணைகளை முன்வைத்து அவ்வாறான தொழிற்சாலைகள் கிராமப்புறங்களில் முன்னேற்ற வேண்டிய கடப்பாடு எமக்கு இருக்கிறது, எமது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு. அந்த வகையில் நாங்கள் ஆராய்ந்திருக்கின்றோம். உண்மையாகவே நிலக்கடலையை எடுத்துக்கொண்டால் நிலக்கடலையில் இருந்து எண்ணெய் கூட உற்பத்தி செய்ய முடியும். ஏனென்றால் அதில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெயானது இதயத்திற்கு ஒரு நல்ல எண்ணெய் வெளிநாடுகளில் நல்ல விலைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த சந்தர்ப்பங்களை எதிர்வரும் காலத்தில் அறிவு சார்ந்த புத்திஜீவிகளுடன் கலந்தாலோசித்து எம்மால் அந்த பிரேரணைகளை முன்வைத்து நல்ல திட்டங்களாக இருக்குமாக இருந்தால் அவ்வாறான திட்டங்களை முன்வைக்கும் போது விவசாயிகள் நம்பிக்கையுடன் இவ்வாறான பயிர்ச்செய்கைகளில் இன்னும் வளர்ச்சி பாதையை இட்டுச் செல்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அவ்வாறான திட்டங்களை முன்மொழிந்து அந்த திட்டங்களினூடாக இந்த பிரதேச வாழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் கிளிநொச்சி மக்களுக்கு தெளிவாக கூறுகிறோம். ஏனென்றால் கிளிநொச்சி வாழ் மக்கள் என்பது ஒரு சிறந்த தொழிற்சாலைகள், விவசாய நிலங்களை கொண்ட பிரதேசம். ஆனால் இன்று நாங்கள் வறியவர்களாக இருக்கின்றோம், பல இன்னல்களை முகங்கொடுக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் உங்களது குறைகளை படிப்படியாக நிவர்த்தி செய்து உங்களது பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் போது உங்களது வாழ்க்கையிலும் உங்களது குடும்பங்களிலும் செந்தளிப்பு வரும் என்பதை திடமாக இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து சிறப்புரையாற்றுவதற்காக கௌரவ.